மகிழ்ச்சியான வாழ்க்கையின் ரகசியங்கள் ஆச்சாரியா சாணக்கியரின் கொள்கைகளில் மறைக்கப்பட்டுள்ளன. ஒளிமயமான எதிர்காலத்திற்காக எல்லோரும் பொதுவாக பணம் சேர்க்கிறார்கள். ஆனால் எவ்வளவு முயன்றும் பணம் சம்பாதிக்க முடியாதவர்களும் இருக்கிறார்கள். சாணக்கிய நீதியின்படி கெட்ட பழக்கம் உள்ளவர்கள் எதிர்காலத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அப்படிப்பட்டவர்களின் கையில் பணம் தங்காது. அவர்களின் வாழ்க்கையில் எப்போதும் சிரமங்கள் உள்ளன. சாணக்கிய நீதியின் கூற்றுப்படி நீங்கள் பணத்தை பயன்படுத்தும் போது நீங்கள் கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. அப்போதுதான் மீண்டும் மீண்டும் பணம் கைக்கு வரும். செலவுகளை கட்டுப்படுத்தவும். நீங்கள் உங்கள் செலவை கட்டுப்படுத்தவில்லை என்றால் நீங்கள் எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் பரவாயில்லை. அதிக பணம் சம்பாதிப்பது உங்களை பணக்காரர்களாக மாற்றாது. இருப்பினும் ஒரு பாத்திரத்தில் உள்ள தண்ணீரை நீண்ட நேரம் வைத்திருந்தால் கெட்டுப்போவது போல அதை சரியாக பயன்படுத்தாவிட்டால் திரட்டப்பட்ட செல்வமும் முக்கியமற்றதாகிவிடும். குறைவாக தானம் செய்ய வேண்டும். தானம் செய்வது மிகவும் புண்ணியமான விஷயம். ஆனால் அதை பற்றி அதிகம் சிந்திப்பது தீங்கு விளைவிக்கும். நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தை சேமித்து அதே விகிதத்தில் மற்றவர்களுக்கு உதவுங்கள். பணத்தை சரியாக பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். சாணக்கியரின் கொள்கையின்படி பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல, அதை சரியாக பயன்படுத்த கற்றுக்கொள்வதும் அவசியம். பணத்தை சரியாக பயன்படுத்தாவிட்டால் அது கைகளில் இருந்து தண்ணீர் போல் பாயும். எனவே பணத்தை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துங்கள். மற்றவர்களை அவமதிக்க பயன்படுத்தக்கூடாது. மற்றவர்களை அவமானப்படுத்தவோ அல்லது தீங்கு செய்யவோ பணத்தை பயன்படுத்த வேண்டாம். இவ்வாறு செய்வதன் மூலம் லக்ஷ்மி தேவியின் அதிருப்தியை சந்திக்க நேரிடும். மேலும் வறுமை வீட்டிற்குள் நுழையும். எனவே பணத்தை நல்ல முறையில் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். பணத்தை ரகசியமாக வைத்திருக்க வேண்டும். செல்வம் கைக்கு வரும்போது அதை வெளியாட்களிடம் விவாதிக்க வேண்டாம் என்று சாணக்கியர் கூறுகிறார். இவ்வாறு செய்வதால் திருடர்கள் மற்றும் எதிரிகள் உங்களை கவனிப்பார்கள். மேலும் அவர்கள் உங்களுக்கு தீங்கு விளைவிப்பார்கள். எனவே உங்கள் செல்வத்தை பற்றி யாரிடமும் தெரிவிக்காதீர்கள் மற்றும் உங்கள் பணத்தை பாதுகாப்பதில் கவனமாக இருங்கள். பணத்தை புத்திசாலித்தனமாக பயன்படுத்த வேண்டும். பணம் கிடைக்கும் போதெல்லாம் அதை புத்திசாலித்தனமாக செலவிடுங்கள் என்கிறார் சாணக்கியர். நெருக்கடி காலங்களில் பணமே சிறந்த நண்பன். இத்தகைய சூழ்நிலையில் தங்கள் பணத்தை பாதுகாப்பாக வைத்திருக்காதவர்கள் மோசமான காலங்களில் சிரமங்களை எதிர்கொள்கின்றார்கள்.
உங்களிடம் இருக்கும் பணத்தை பற்றி தற்பெருமை கொள்ளாதீர்கள். பெரும்பாலும் மக்கள் பணம் கிடைத்தவுடன் தற்பெருமைக்கு ஆளாவார்கள். அத்தகைய தவறை நீங்கள் ஒருபோதும் செய்யக்கூடாது. மாறாக அந்த பணத்தை உங்களையும் மற்றவர்களையும் மேம்படுத்த பயன்படுத்தவும். தேவர்களும் தெய்வங்களும் இந்த செயலால் மகிழ்ச்சியடைந்து உங்களுக்கு அதிக பணவரவை அருளுகிறார்கள். மீண்டும் சாணக்கிய நீதி துளிகளின் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி.